வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம maadithottamத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிறிய அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். மழையும் நல்லா பெஞ்சிட்ருக்கு. பெரிய மழை வர்றதுக்குள்ளே சீக்கிரம் அறுவடை பண்ணிடலாம் வாங்க. மழை பெய்யும்போது செடிகளெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. முதல்ல நம்ம அறுவடை பண்ண போகிறது என்னென்னா, எங்கள் வீட்டில் முதன் முதன் காய்ச்சிருக்கிற முருங்கைக்காயை தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். சின்ன செடியிலேயே 2 முருங்கைக்காய் வந்திருக்கு, பறிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நாங்கள் வச்ச பீக்கங்காய் அவரைக்காயும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் வளர்கிறதுக்கு முன்னாடியே எறும்பு தொல்லை தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே பாருங்கள், பூ வரும்போதே கடிச்சிட்ருக்கு. இந்த 2 செடியும் நல்லா தழைஞ்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாய் செடியை பூரா மயில் வந்து கொத்தி போட்டு போயிருக்கு. கத்திரிக்காயை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இனி 2 நாள் கழித்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த செடியில் 2 கத்திரிக்காய் இருக்குது, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த செடியிலும் 2 கத்திரிக்காய் இருக்குது, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு செடிக்கும் 2 2 காய் தாங்க காய்க்குது. ஆனால் ருசி ரொம்ப அருமையாக இருக்குங்க. பக்கத்துலேயே ஒரு தக்காளி பழம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. இந்த செடியிலையும் 2 கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் ரொம்ப பெருசாக இருக்குங்க. இதில் மொத்தமாக 1/2 கிலோ கத்திரிக்காய் பக்கம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அத்திப்பழ செடியில் மழை பெஞ்சதுக்கப்புறம் நிறையா காய் பெருசு பெருசாக வந்துட்டுருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மலை இலந்தை இப்போ தான் நிறைய பிஞ்சு வந்துட்டுருக்கு. இங்கே ஒரே ஒரு பாகக்காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். மழையில் நாங்கள் விதை போடாமையே நிறைய கீரை வளர்ந்துருக்கு, அதையும் பறித்து எடுத்துக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு நிறையா பிஞ்சு விட்டுருக்கு இந்த தடவை. அடுத்ததாக செர்ரி பழத்தையும் பறிச்சுக்கலாம். பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இது இந்த பழத்தோட ரெண்டாவது அறுவடைங்க. இங்கே பாருங்கள், செவந்தி பூ மழைக்கு அருமையாக தழைஞ்சு பூத்துட்ருக்குங்க. அவ்வளோதாங்க, அறுவடை பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்னா, செரி பழம், பாகற்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், ஒரே ஒரு தக்காளி பழம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கீரை. சின்ன அறுவடை தாங்க, ஆனால் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.